அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஐந்தாவது மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டுறதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் அற்புதமாய் உங்களை இந்த நாளில் நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா சிறு குழந்தைகளுக்காக, அவர்களுடைய பாதுகாப்புக்காக, அவங்களுடைய சரீர ஆரோக்கியத்துக்காக ஜெபிக்க வேண்டும். தேவன் சிறு பிள்ளைகளை மிகவும் நேசிக்கிறார். எனவே சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள். அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நம்முடைய வாடு நம்முடைய வாழ்க்கையில பாடுகள், கஷ்டம், பிரச்சனை வந்தா நமக்கு மிகவும் வேதனையாக இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில அவர் கீழ்ப்படிதலை எங்க கற்றுக்கொள்கிறார்னா, அவர் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டாராம். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வருகின்ற உபத்திரவம், போராட்டம், பிரச்சனைகள் எல்லாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாகத்தான் அந்த மாதிரி சூழ்நிலைகளை தேவன் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். எனவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல பாடுகளுக்கு ஊடாய் சென்று கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில கூட பாருங்க, கெத்செமனே தோட்டத்துல அவர் வியாகுலப்பட்டு ஊக்கத்தோடு அவர் ஜெபிக்கிறார். அவருக்கு தெரியும் எவ்வளோ பெரிய பாடுகள் இருக்குன்னு சொல்லி. இந்த பாடுகள்ல இருந்து என்னை விடுவீங்க, இந்த பாடுகள் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி புலம்பல. அந்த பாடுகள்ல ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இதை நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று சொல்லி தேவ சித்தத்துக்காக ஜெபித்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலும் சில பாடுகள் பட்ட உபத்திரவங்களினால நீங்கள் அந்த பாதை வழியே சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளும் போதுதான், இதுல ஒரு பூரண பின்புதான் அவர் நித்திய இரட்சிப்பை நமக்கு தருகிறார் என்பது அந்த வாக்கு தத்துவம். நித்திய இரட்சிப்பை பெற வேண்டுமா? நாம் கீழ்ப்படிவோம்.
நம்முடைய கஷ்டமான சூழ்நிலையிலும் கீழ்ப்படிவோம். எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு கீழ்ப்படிந்தது போல நீங்களும் நானும் இயேசுவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அந்த கீழ்ப்படிதலினால்தான் நம்முடைய வாழ்க்கையில நித்திய ரட்சிப்பை கர்த்தர் தருவார். அந்த கீழ்ப்படிதல நாம் பூரணான, அந்த கீழ்ப்படிதல நாம் பூரணப்பட வேண்டும். எனவே இன்றைக்கு நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிக்கும் அர்ப்பணிக்கும் போது தேவன் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன். நாங்களும் எல்லா சூழ்நிலையிலும் கஷ்டத்திலும் பாடுகளிலும் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க, உம்முடைய வேத வசனத்தின் அடிச்சுவடியில் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில எல்லா தீமைக்கும் விலக்கி காப்பீராக, அவங்க ஆத்துமாவை காப்பீராக என்று ஜெபிக்கிறேன். உங்க பிரசன்னம் இந்த நாள்ல ஆளுகை செய்து எங்களை நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.